கணபதி துணையுடன் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக் கொள்ளும் அனைவருக்கும் அஷ்டலக்ஷ்மியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறிப்பு: முக்கியமாக தேர்ந்தெடுக்கும் நாளில் வீட்டு உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது விசேஷமானது. கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது மிகவும் உத்தமம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்யப் போகிறவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவகிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும்.
ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம்.
ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். ஒவ்வொரு தேதிக்கும் இடையில் உள்ள குறிப்புகளின்படி நடந்தால் வாழ்க்கையில் சந்தோஷம் நிச்சயம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 2ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 15/4/2024 திங்கட்கிழமை, வளர்பிறை சப்தமி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் சூரியஹோரை மிதுனம் லக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 5ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 18/4/2024 வியாழக்கிழமை, வளர்பிறை தசமி திதி, மகம் நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9:30 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் சுக்கிரபுதஹோரை ரிஷபம் லக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், கிருத்திகை, உத்திரம், மிருகசிரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 8ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை திரையோதசி திதி, உத்திரம் நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள் சுக்கிரஹோரை ரிஷபம் லக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசிரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 9ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 22/4/2024 திங்கட்கிழமை, வளர்பிறை சதுர்தசி திதி, அஸ்தம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 9:30 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் சூரியஹோரை மிதுனம் லக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரர்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, திருவாதிரை, சுவாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 26/4/2024 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை திருத்தியை திதி, அனுஷம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள் புதச்சந்திரஹோரை ரிஷபம் லக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி, மே மாதம் 3/5/2024 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை தசமி திதி, சதயம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள் புதச்சந்திரஹோரை மிதுனம் லக்னத்தில் புதுவீடு கட்டும்போது தலைவாசல் வைத்துக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், விசாகம், பூரட்டாதி, அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் தலைவாசல் வைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.